அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Markka kalvi சேனல். இன்னைக்கு நாம் ஹராம்னே நம்ம தெரியாம சாப்பிட்டு வரக்கூடிய சில ஹராமான உணவுகளை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம வீட்டில் மட்டுமே சாப்பிட்டுட்டு இருந்த காலத்துல பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹலாலாக தான் இருந்துச்சு. ஹராம் அப்படிங்கிறக்கூடிய வாய்ப்பே ரொம்ப குறைவாக இருக்கும். ஆனால் எப்போ நம்ம வெளியவும் சாப்பிட ஆரம்பித்தோமோ அப்போவே எல்லாமே கலந்துருச்சு. நமக்கு இது ஹலாலா ஹராமான்னு தெரியாமையே நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். அது வந்து சாப்பாடாக தான் இருக்கணுன்ட்டு இல்லை, நம்ம சாப்பிடக்கூடிய பேக்கெட் ஐட்டம்ஸு, தீனி, அது கூட வந்து நமக்கு ஹராமானதாக சில விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பத்து உணவுகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை நம்ம இனிமேல் சாப்பிடவே கூடாது. நம்ம இப்படி ஹராமானது சாப்பிட்டா என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அறிவிப்புகள்லேயே பார்க்க முடியுது, ஹராமான உணவை சாப்பிடுறவங்களுடைய தொழுகை, நோன்பு, துவாக்கள்னு சொல்லி எந்த இபாதத்துமே ஏற்றுக்கொள்ளப்படாது. அது மட்டும் இல்லை, அதே மாதிரி உடலுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப தீங்கு விளைவிக்கக்கூடியதாக இருக்குது. அதனால தான் அல்லாஹ் வந்து அதையெல்லாம் தடை செய்து வச்சிருக்கான். இதை நீங்கள் சாப்பிட்டா நாளடைவில் வந்து பார்த்தீங்கன்னா நோ வருங்கக்கூடிய ஒரு காரணம் அதில் இருக்கும். அதனால தான் நம்ம வந்து அதை வந்து தவிர்த்து வாழணுங்கிறதுக்காக அல்லாஹ் வந்து அதையெல்லாம் சட்டமாக்கி வைத்திருக்கான். அதே நேரத்தில் நமக்கே தெரியல அது ஹராம்னு, தெரியாம தான் இத்தனை நாளாக சாப்பிட்டுட்டு இருக்கோம்னாவோ, இல்லை யாராவது வந்து நம்மளை ரொம்ப வந்து வலுக்கட்டாயமா இதை நீ சாப்பிட்டே ஆகணும், இல்லாட்டினா உன்னை ஏதாவது பண்ணிடுவேன் அந்த மாதிரிலாம் மிரட்டுறாங்கன்னா, அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நம்ம சாப்பிட வேண்டியதாக போயிடுச்சுன்னா அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன், அது நம்ம மேலே வந்து குற்றமாகாதுன்னு சொல்லிட்டு நம்ம அறிவிப்புகளில் தெளிவாக பார்க்க முடியுது. அந்த உணவுகள்ல நம்ம என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இதன் காரணமாக கூட மற்றவங்களுக்கு காமிச்சு அவங்களும் ஹராமான விஷயங்கள்ல இருந்து வெளியே வர்றதுக்கு நீங்கள் ஒரு காரணமாக அமையலாம். முதல்ல நம்ம தவிர்க்க வேண்டிய ஹராமான உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா மது. இஸ்லாம் வந்து மது அருந்துவதை வந்து அனுமதிக்கிறது இல்லை. மது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆல்கஹால். நமக்கு இந்த விஷயம் தெரியும். ஆனால் இந்த ஆல்கஹால் வேற எதுலாம் கலந்துருக்குன்னு நமக்கு தெரியாம அதெல்லாம் நம்ம எடுத்துட்டு இருக்கோம். நேரடியாக ஆல்கஹால் ஹராம்னு தெரிஞ்சு தவிர்க்கக்கூடியவர்கள் பெரும்பாலானவங்க இருந்தாலும் கூட மற்றது கூட கலந்து வரும்போது தெரியாம நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதையும் நம்ம தவிர்த்துக்கு தான் வேணும். அதுல முதல்ல பார்த்தீங்கன்னா சாக்லேட். சாக்லேட்டுன்னு சொல்லணும், நாம் சாப்பிடக்கூடிய சாதாரண சாக்லேட் கிடையாது. அதுல பார்த்தீங்கன்னா மது கலந்துருக்காது. ஆனால் ரொம்ப பிராண்டடான சாக்லேட்டு வெளிநாட்டிலிருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இந்த சாக்லேட்டுடைய விலையே வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா ஆயிரம் ரூபான்னு சொல்லிட்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்னு பார்த்துக்கோங்க. அந்த சாக்லேட்டில் பார்த்தீங்கன்னா ஆல்கஹால் கலந்துருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர்கள் வந்து அவங்களுடைய ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் நிறைய விஷயத்துல ஆல்கஹாலை மிக்ஸ் பண்ணிட்டு தான் வருவாங்க வெளிநாடுகளில். அதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா அதோடைய இன்க்ரீடியன்ஸில் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு போட்டிருக்கோம் ஆல்கஹால் மிக்ஸ்டுன்ட்டு. இது எதுக்காக பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டை வந்து என்ரிச் பண்ணுறதுக்காக பண்ணுறாங்க. அப்படியே அந்த டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டி கொடுக்கும். நார்மலாக சாப்பிட்றதை விடவும் மது கலந்த சாக்லேட் சாப்பிட்றது வந்து பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக இருக்கும். அதுக்கு நம்ம அடிமையாகவும் திரும்ப திரும்ப அவங்களுடைய கம்பெனி பொருளையோ அவங்களுடைய சாப்பாட்டு பொருளையோ நம்ம வாங்கி சாப்பிடும் போது அவங்களுக்கு நல்ல ஒரு வியாபாரம் கிடைக்கும். அதுக்காக தான் அவங்க அதை கலக்குறாங்க. அப்போ நீங்கள் அதை செக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அதுலேயே வினிகர்.
வினிகர்னா நம்ம சாதாரண யூஸ் பண்ணக்கூடிய வினிகர் கிடையாது. நிறைய வினிகர் பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியதுலாம் ஆல்கஹால் மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. வினிகருங்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்துக்கு யூஸ் பண்ணுறாங்க. ஊறுகாய்க்கு யூஸ் பண்ணுவாங்க, பதப்படுத்துறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதை யூஸ் பண்ணுவாங்க. அதில் வரக்கூடிய சில வினிகரில் பார்த்தீங்கன்னா ஆல்க ஆல்கஹால் மிக்ஸ் ஆயிருக்கும். அதுவும் நம்ம இன்க்ரீடியன்ஸில் பார்த்தாவே நமக்கு தெரியும். அதையும் நீங்கள் செக் பண்ணிவிட்டு இல்லாததை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், இருக்கிறத நம்ம தவிர்த்துக்கலாம். இப்போ எல்லார் வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸ்லாம் தொடர்ந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. வினிகர் போடுறது, சாஸ் போடுறதுலாம் ரொம்ப காமனாக இருக்குது. அதனால் நீங்கள் செக் பண்ணிவிட்டு அந்த வினிகரை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். முக்கியமாக வினிகரில் வந்து ஆல்கஹால் இருக்கிற சான்ஸ் இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டால் ரெட் ஒயின் வினிகர்னே சொல்லி வினிகர் ஒன்று இருக்குது. அது பார்த்தீங்கன்னா ஒயின் மிக்ஸ் பண்ணி தான் அந்த வினிகரே வரும். அந்த வினிகரை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஊறுகாய், பிக்கிள்ஸ். ஊறுகானா நம்ம கடையில் கிடைக்கக்கூடிய நார்மலான மாங்காய் ஊறுகாலாம் நம்ம சொல்ல முடியாது. இவங்க வந்து பார்த்திங்கன்னா மது கலக்க மாட்டாங்க. ஆனால் வெளிநாட்டிலேருந்து எக்ஸ்போர்ட் ஆகக்கூடிய பிக்கிள்ஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இங்கத்த ப்ராசஸ் அங்கே இருக்காது. முக்கியமாக வெளிநாட்டிலேருந்து நாம் இங்கே வந்து ஊறுகாய் வாங்கி சாப்பிட்றோம்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இங்கே இருக்கக்கூடியவங்க வெளிநாட்டில் போய் தங்கக்கூடியவங்க நிறையவே இருக்காங்க. அப்படி வாங்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஆல்கஹால் மிக்ஸ் ஆயிருக்கான்னு நம்ம பார்க்கணும். அந்த காயை என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே வந்து அதை கட் பண்ணி வினிகர் போடுவாங்க. அந்த வினிகரில் கூட ஆல்கஹால் இருக்கலாம். அதை நம்ம வந்து செக் பண்ணிட்டு அவாய்ட் பண்ணிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் சோயா சாஸ். இன்றைக்கி எல்லார் வீட்லேயுமே சோயா சாஸ் வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. டொமேட்டோ கெச்சப் வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடியதாக இருக்குது. அதில் முக்கியமாக சோயா சாஸுங்கிறது பார்த்தீங்கன்னா ஆல்கஹால் மிக்ஸ் பண்ணுறாங்கன்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம ஒரு பொருள் சாப்பிட்றோம்னா அதில் தொண்ணூத்தொம்பது பெர்சன்டேஜ் கரெக்டாக தான் இருக்கும், நம்ம சாப்பிடக்கூடிய ஐட்டம் தான் இருக்கும். ஆனால் ஒரே ஒரு பெர்சன்டேஜ் தான் வந்து டேஸ்ட்டை என்ரிச் பண்ணுறதுக்காக எதையாவது ஒன்று யூஸ் பண்ணுவாங்க. அது நமக்கு ஹராமானதாக போயிடுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜெலட்டின் இருக்கக்கூடிய உணவுகளை பார்க்கலாம். இதுவரை நம்ம ஆல்கஹால் இருக்கக்கூடிய உணவுகளை பார்த்தோம். ஆல்கஹால் தவிர்க்க வேண்டியது, அது இருக்கக்கூடிய உணவுகளும் தவிர்க்க வேண்டியதுன்னு நம்ம சொன்னோம்ல. அதே மாதிரி ஜெலட்டின் வந்து பார்த்தீங்கன்னா பன்றியுடைய கொழுப்புல செய்கிறாங்க. இது முக்கியமாக எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா பார்க்கறக்கே நல்லா பளபளன்னு இருக்கிறதுக்காக ஜெலட்டின் யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி தண்ணியாட்ட இருக்கிறத ஒரு கெட்டியான கன்சிஸ்டன்சி வர்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பதத்துக்காக வந்து ஜெலட்டின் யூஸ் பண்ணுவாங்க. பார்க்கறக்கே பார்த்தீங்கன்னா மெழுகு மாதிரி தெரியும், அந்த அளவுக்கு பளபளபளன்னு இருக்கும். இதை எதுலாம் நம்ம யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிடக்கூடிய ஜெல்லியில யூஸ் பண்ணுறாங்க. குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்குறாங்களே ஜெல்லிலாம், அந்த ஜெல்லி பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த திக்காக அது தண்ணியாட்டு இருக்கும். அதை திக் பண்ணுறதுக்காக ஜெலட்டின் போடுவாங்க. அது மட்டும் இல்லை, அது பார்க்குறக்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே மெழுகு மாதிரி இருக்கும். அந்த உணவு பார்த்தீங்கன்னா ஹராமாக இருக்குது. சிலர் வந்து சொல்கிறாங்க இப்போ வந்து ஜெலட்டினையும் வந்து பன்றி இது இல்லாமல் லேப்ல வந்து ஒரு வெஜிடேரியன் பேஸ்டாக வந்து ஜெலட்டின் வந்துருச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை நம்ம செக் பண்ணிக்கணும். அதனால ஜெலட்டின்லேயுமே ஹலால் இருக்குது, ஹராம் இருக்குது. நம்ம ஹலாலான ஜெலட்டினை எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து நிறைய வந்து கண்டுபிடிச்சிட்டே இருக்காங்க புதுசு புதுசாக. சிலர்லாம் வந்து வெஜ் பிரியர்களாக இருக்காங்க, அவங்க வந்து நான்வெஜ் கலந்ததே சாப்பிட மாட்டாங்கிறதுக்காக எல்லாத்துலேயுமே வெஜ்ஜும் கொண்டு வந்துட்டு தான் இருக்கிறாங்க. அதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சீஸ் கேக். சீஸ் கேக்னாவே சீஸ்னாவே பன்னீர் தான் அர்த்தம். நமக்கு பன்னீர் வந்து அனுமதிக்கப்பட்டது தான். பாலை வந்து என்ன பண்ணுவாங்க, திரிச்சு பன்னீராக மாற்றுவாங்க, அது சாப்பிட்லாம். ஆனால் அந்த பன்னீர் கேக்கில் என்ன இருக்குன்னா அந்த கன்சிஸ்டன்சி, அந்த பதம் கொண்டு வரதுக்காக வந்து என்ன பண்ணுவாங்க, ஜெலட்டின் வந்து அதில் யூஸ் பண்ணுவாங்க. அப்போ அதில் யூஸ் பண்ணக்கூடிய ஜெலட்டின் வந்து பார்த்திங்கன்னா பன்றி இறைச்சியால் செய்யப்பட்டிருந்தால் அது நமக்கு ஹராமு. ஹலாலான ஜெலட்டின் யூஸ் பண்ணியிருந்தா நமக்கு பிரச்சனை இல்லை. அதுவும் நம்ம பார்த்தீங்கன்னா இன்க்ரீடியன்ஸில் நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மேஷ்மெலோஸ் கடையில் வந்து இப்போ பொதுவாக கிடைச்சிட்டு தான் இருக்குது, எல்லாருமே சாப்பிட்றாங்க. அந்த மேஷ்மெலோஸில் பார்த்தீங்கன்னா ஜெலட்டின் யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஸ்டட் பீனட்ஸ். ரோஸ்டட் பீனட்ஸ்னால் வறுத்த கடலைன்னு அர்த்தம். நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய வறுத்த கடலை கிடையாது. வெளிநாட்டில் இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஜெலட்டினை போட்டு அதை வறுப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா நல்லா மெழுகு பூசின மாதிரி தெரியுமாமா, பார்க்கறக்கே செக்க செவேன்ட்டு இருக்கும், நமக்கு சாப்பிடக்கூடிய ஆசையை தூண்டும். அதே மாதிரி மொறு மொறுன்னு வரும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய ரொம்ப பிராண்டடாக கிடைக்கக்கூடிய, அதே மாதிரி வெளிநாட்டில் போய் நம்ம சாப்பிட்றோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் வெளிநாட்டில் இருக்கிறாங்க போகிறாங்க அப்படி சாப்பிட்றாங்கங்கும் போது அந்த ரோஸ்டட் பீனட்ஸில் வறுத்த கடலையில் இருக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பேக்கரி ஐட்டம்ஸ். இந்த பேக்கரி ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஹராமான விஷயங்கள் கலந்துருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ரம் கேக். ரம்மு அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா நமக்கு ஹராம் தான், அதாவது மது தான். அந்த மது கலந்த கேக்கு தான் அது. பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மலை மாதிரி இருக்கும், மேலே பூ டிசைன் மாதிரி இருக்கும். அதை ஸ்பெஷலாக ஆர்டர் பண்ணி வந்து சாப்பிடுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கேக் மிக்ஸு. கேக் மிக்ஸ் வாங்கியே நம்ம வீட்டில் பேக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து க்ரீம் மாதிரி கொடுப்பாங்க கேக் மிக்ஸு. அது பார்த்தீங்கன்னா அது வந்து டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னாமா போர்க் ஃபேட்டை வந்து ஆட் பண்ணுறாங்க. போர்க் ஃபேட்னா பன்றியுடைய கொழுப்பு. அது நீங்கள் வந்து பேக்கெட் வாங்கினீங்கனாவே அதுலேயே உங்களுக்கு எழுதியிருக்கும் இதை ஆட் பண்ணியிருக்காங்களா இல்லையான்னு சொல்லிட்டு. நீங்கள் அதை செக் பண்ணிட்டு தான் கேக் மிக்ஸ்லாம் வாங்கணும். இதெல்லாம் நம்ம முன்னாடி யூஸ் பண்ணல, ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப சர்வசாதாரணமாக வாங்கி வந்து வீட்டில் எல்லாருமே பேக் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. விலை உயர்ந்ததாக ரொம்ப டேஸ்ட்டாக போகும்போது இந்த விஷயம்லாம் அதில் கலந்துருக்க சான்ஸ் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா சைனீஸ் ஃபுட்ஸு, டோஃபுன்னு சொல்லுவாங்க. டோஃபுனா வேறு எதுவும் இல்லை, பன்னீரை வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் அதை ஃப்ரை பண்ணுறதுக்கு அவங்க என்ன யூஸ் பண்ணுவாங்கன்னா பன்றியுடைய கொழுப்பு யூஸ் பண்ணுவாங்க. எதுக்குன்னா நல்ல டேஸ்ட் வரணும், மொறு மொறு மொறுன்னு வரணுங்கிறதுக்காக. அந்த டோஃபு வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஃபேமஸான ரெஸ்டாரண்ட்லாம் போனாவே டோஃபு நமக்கு வந்து நார்மலாக கிடைக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பீஸா. பீஸா பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே சாப்பிடக்கூடிய பழக்கம் வந்துருச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பீஸா பார்த்தீங்கன்னா பெப்ரானின்னு போட்டிருப்பாங்க. மேலே சிவப்பு கலர் சிவப்பு கலராக ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். அது வேற எதுவுமே இல்லை, பன்றியுடைய கறி தான். அந்த மாதிரியா இருக்கக்கூடிய பீஸா நீங்கள் சாப்பிடக்கூடாது. அது இல்லாமல் வெஜ் பீஸா நீங்கள் சாப்பிட்றது பெஸ்ட்டு, ஒன்றும் தப்பு கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா வெஜ் சலாடு. எப்படி வந்து பர்கர் சாப்பிட்றாங்களோ பீஸா சாப்பிட்றாங்களோ அதே மாதிரி வெஜ் சலாடும் சாப்பிடுவாங்க. அந்த வெஜ் சலாடுன்னா என்னென்னா நிறைய விதமான காய்கறியெல்லாம் சேர்த்தி வந்து கொடுப்பாங்க. அதில் மேலே ட்ரெஸ்ஸிங்க்குன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சாஸ் கொடுப்பாங்க. அந்த சாஸை போட்டு நம்ம சாப்பிடலாம். அந்த சாஸில் பார்த்தீங்கன்னா பன்றியுடைய கொழுப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பொதுவாகவே ஒரு விஷயத்த மனசில் வச்சுக்கணும். நாம் ட்ராவல் பண்ணி ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கோம் அப்படின்னா நாம் வந்து நல்லா ஹலாலுன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம சாப்பிடணும் அந்த கடையில். இல்லாட்டினா நம்ம வேற கடைகளை வந்து சூஸ் பண்ணுறதே நல்லது. நிறைய நான் முஸ்லீம் கடையில பார்த்தீங்கன்னா அவங்க போர்டில் ஹலால்னு எழுதி வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு ஹலால்னா என்னன்னே தெரியாது. ஆனால் அவங்கள பொறுத்தளவுக்கு இந்த விஷயத்தை எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறதுக்காக வியாபார நோக்கத்தோட எழுதி வச்சிருப்பாங்க. ஆனால் அவங்க ஹலாலாக தான் அதை வந்து வாங்கி அந்த கறியை சமைச்சிருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. அதனால நம்ம நல்லா தெரிஞ்சாதான் நம்ம வெளியெல்லாம் போகும்போது ஹோட்டலில் வந்து வாங்கி சாப்பிடணும். அப்படி இல்லாட்டினா நம்ம வெஜ்ஜுக்கு போயிடணும். வெஜிடேரியன் வந்து உங்களுக்கு ஹலால் தான், எந்த ஹோட்டலில் வேணால் சாப்பிடலாம். அதே மாதிரி நம்ம முட்டை எந்த இடத்துல வேணால் சாப்பிடலாம், மீன் எந்த இடத்துல வேணால் சாப்பிடலாம். அதுக்கு ஹலால் ஹராம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லை. அதே மாதிரி நீங்கள் நான் முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போகிறீங்க, அவங்க வந்து முஸ்லீம் இல்லைன்னா அவங்க வாங்கக்கூடிய கடை வந்து பார்த்தீங்கன்னா எந்த கடையில் கறி எடுக்கிறாங்கன்னு நமக்கு தெரியணும். சிலர் வந்து என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா, பொதுவாக நாங்கள் எப்பயுமே பாய் கடையில் தான் நாங்கள் கறி எடுப்போம்பாங்க. அவங்க இருக்கக்கூடிய லொக்கேஷனுக்கு பக்கத்தாலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அமைப்பு இருக்கும். அந்த மாதிரி அவங்க வாங்கிய ஹலாலான கறியில் சமைச்சிருந்தா நாம் போய் அவங்க வீட்டில் விருந்து சாப்பிட்றதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. இதே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹுடைய பேர் சொல்லி அறுக்கப்படாத இடத்துல ஆடோ இல்லை கோழியோ வாங்கியிருந்தா கூட நம்ம சாப்பிடக்கூடாது. இவ்வளோ நேரமாக நம்ம ஹராமானதை தான் சாப்பிடக்கூடாது, மதுவை சாப்பிடக்கூடாது, பன்றி இறைச்சி சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னோம். ஆனால் ஹலாலாவே இருந்தாலும் சரி அல்லாஹுடைய பேர் சொல்லி அறுக்கப்படாதது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஹராம் தான். அதில் வந்து முட்டையும் மீனும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து விதிவிலக்கானது. அது நம்ம வந்து எங்கே வேணால் சாப்பிட்டுக்கலாம். இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். நிறைய வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி கடையெல்லாம் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. நான் சொல்லக்கூடியது லோக்கலான விஷயம் கிடையாது, ரொம்பவே அட்வர்டைஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய நான் முஸ்லீம் ஸ்டோர்ஸ் பற்றி சொல்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. கிரில் சிக்கன் அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய கொடுக்குறாங்க, அட்வர்டைஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஹலாலா ஹராமான்னு கேட்டிங்கன்னா அவங்க ஹலால்னு தான் போட்டிருப்பாங்க. ஏன்னா அவங்க எல்லா ஆடியன்ஸையும் கவர் பண்ணுங்கிறக்காக தான் வந்து தொழில் செய்வாங்க. அவங்க எதை வச்சு ஹலால்னு போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஹலால் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வந்து வந்து மிஷினில் தான் கட் ஆகும். ஆயிரக்கணக்கான ஆடுகளையும் ஆயிரக்கணக்கான கோழிகளையும் ஒட்டுக்கா மிஷினில் வந்து கட் பண்ணிட்டு வரும். அதுக்காக அவங்க ஃபேக்ட்ரியே வச்சுருப்பாங்க. அப்படி அது கட் ஆகும்போது அங்கே ஒரு ரெக்கார்டட் வாய்ஸில் மியூசிக் மாதிரி என்ன பண்ணுவாங்களாமா, களிமாவை வந்து போட்டு விட்டு அந்த மிஷின் பாட்டு கட் பண்ணிட்டு இருக்குமாமா. நாம் என்ன பண்ணுவோம், அல்லாஹுடைய பேரை வந்து மனிதர்கள் சொல்லி அதை வந்து கையால் நாம இருப்போம். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மிஷின் வந்து அதை வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்கோம், இன்னொன்று மிஷின் பார்த்தீங்கன்னா அதை கட் பண்ணிட்டு இருக்கோம். அவ்வளோதான் விஷயம். அதை கொண்டு தான் அவங்க ஹலால் சர்டிஃபிகேட்டே வாங்கி வச்சிருக்காங்க. இவங்க சொல்லக்கூடிய ஹலால்லாம் இதுதான். அப்போ நீங்கள் யோசிச்சுக்கோங்க, நமக்கு ஈமானையே பாதிக்கக்கூடிய விஷயத்தையெல்லாம் நம்ம வந்து உலகத்துக்காக நம்ம செய்யணும், அது மேலே விருப்பம் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு சான்ஸ் கிடைக்குதோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சந்தேகமான உணவுகளை தவிர்த்து விட்டுட்டு, ஹராமா இருக்கக்கூடிய உணவுகளை தவிர்த்து விட்டு ஹலாலானதன் பக்கம் போயிருங்க. நம்மளுடைய நன்மைக்கு தடையா இருக்கக்கூடிய எந்த விஷயத்தையும் நம்ம தவிர்ப்பது தான் நல்லது.